ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேமியா வச்சு ஜவ்வரிசி வச்சு பருப்பு வச்சுன்னு நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பாயசம் பார்த்துருப்போம். இன்றைக்கி வித்தியாசமாக புதுசாக நம்ம ரவையை வச்சு ஒரு பாயசம் பண்ண போகிறோம். அந்த பாயசத்தை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ரொம்ப ஈஸியாகவும் சீக்கிரமாகவும் பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்கிற மாதிரி ஒரு பாயசம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க அந்த வீடியோ பார்த்துடலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு நான் அடுப்பில் ஒரு வானல் வச்சுருக்கேன். இந்த வானலில் ஃபஸ்ட்டு வறுக்க வேண்டிய பொருள்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 4 ஏலக்காய் எடுத்திருக்கேன். அந்த ஏலக்காயை ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். ஏலக்காயை நல்லா கருக விடாமல் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். ஏலக்காய் வறுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு அப்படியே மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதுலேயே ஒரு 10 பல்லு முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். அந்த முந்திரியை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அந்த முந்திரியை வறுக்கிறதுக்கு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு இந்த முந்திரியை அப்படியே கருக விடாமல் ஒரு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு முந்திரி வறுவிட்டதும் இதை ஒரு பாத்திரத்துக்கு அப்படியே மாற்றிடலாம். இப்போ இதே பாத்திரத்தில் இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டுட்டு நான் ஒரு கப்பு ரவை எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரவையை இந்த நெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து கருக விடாமல் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். அந்த ரவையை வறுத்துக்கிட்டு இருக்கலாம். அப்படியே வந்து இந்த ரவை எடுத்த கப்லேயே நான் ஒரு 1.25 கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். இந்த சர்க்கரையில் ஒரு 1/4 கப்பு மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது கூடயே நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரி, ஏலக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நைஸாக பவுட்ரு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரவை வறுபட்டுருச்சு. ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். வறுத்த ரவையை பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. அடுத்தது அடுப்பில் ஒரு அடி கெட்டியான பாத்திரம் ஒன்று அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் 6 பங்கு தண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப்பு ரவைக்கு 6 மடங்கு தண்ணியும் பாலும் சேர்த்து எடுத்துக்கலாம். நான் ஒரு கப்பு பாலும் மீதி 5 கப்பு தண்ணியும் சேர்த்து எடுத்திருக்கேன். இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இந்த பாலும் தண்ணியும் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடிப்பிடிக்காமல் நல்லா கிளறணும். இதை அடிப்பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டு இந்த ரவை வெந்து வர அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விடணும். நம்ம இதில் பால் ஊற்றி இருக்கிறதுனால அடிக்கடி பொங்கி வரும். அதனால நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரம் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம் தீயை. இது போல் நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கைவிடாமல் கிளறி நல்லா அந்த ரவை வேகிற அளவுக்கு கிளறி விட்டுக்கலாம். அப்படியே கிளறி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் இப்படி மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். சப்போஸ் பொங்கி வந்துச்சுன்னா மூடி எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். அப்போ தான் ரவை நல்லா வேகும். அதுக்காக கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக விடலாம். இது பாருங்கள், இப்போ நல்லா கெட்டியாக வந்துருச்சு. இப்போ ரவை வெந்துருச்சான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம்.
செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்படி நசுக்கி பார்த்தோன்னா மையம் இருக்கணும். இது மாதிரி இருந்துச்சுன்னா ரவை வெந்துருச்சு. இப்போ நம்ம இது கூட சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/4 கப்பு சர்க்கரையை சேர்த்து அந்த வறுத்து வச்ச முந்திரி ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்திருக்கேன் பவுடராக. இதை ஃபஸ்ட்டு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீதி இருக்க சர்க்கரையும் இது கூடயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இது கூட இது சர்க்கரை கரைஞ்சி வர்ற அளவுக்கு நல்லா இது பாயசம் அடுப்புலேயே இருக்கட்டும். அப்படியே கொஞ்சம் நேரம் நல்லா கலந்து விட்டோம்னா இந்த சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துடும். இந்த சர்க்கரை கரையிற வரைக்கும் ஒரு நிமிஷம் நம்ம மறுபடியும் லிட்டை போட்டு மூடி வைக்கலாம். ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே இதாகட்டும். இப்போ பாருங்கள், நம்ம போட்ட சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்து ஒரு கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான ரவா பாயசம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.